अम्मा वाले तो दिस ha? Ah, ah. Ha? Ah, zero. Ada kan? nak? kan? Ada kan? அனைவருக்கும் வணக்கம் கோவை நகரத்தின் முன்னணி தொழில் மற்றும் வணிக அமைப்புகள் கல்வி நிறுவனங்கள் மருத்துவமனைகள் பல்வேறு மக்கள் அமைப்புகள் என ஒட்டுமொத்த கொங்கு மண்டலமே கொண்டாடும் இந்த அரியதோர் நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கின்ற இந்திய திருநாட்டின் போற்றுதலுக்குரிய மாண்புமிகு துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் வணக்கத்துக்குரிய தமிழக சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்திய நாட்டிலே தங்கள் நகரத்துக்கென ஒரு தனி பாணியை ஒரு தனித்துவம் மிக்க ஒரு முத்திரையை பதித்து வரும் கோவை மாநகரத்தின் வளர்ச்சியிலே சமுதாய பணிகளிலே நினைத்துக்கொண்ட செயல்திறன் மிக்க பல்வேறு பிரபலங்கள் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த உறுப்பினர்கள் அன்றும் இன்றும் என்றும் ஆதரவு தரம் மீட்டி வரும் ஊடகத்துறை நண்பர்கள் மாட்சிமை மிகு மகளிர் வாய் தெய்வமாய் நாம் மனிதனமும் வழிபடுகின்ற புனித பாரத அண்டையின் முப்பன் பாதங்களை முதற்கண் பணிந்து வணங்கி நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த புனித பூமியான பாரத திருநாட்டில் துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்பு தமிழகத்திற்கு முதலிலே சென்னைக்குத்தான் வர வேண்டும் என்று நினைத்து சென்னைக்கு வருவதற்காகத்தான் அந்த சுற்றுப்பயணத்தை உருவாக்கினோம் ஆனால் மூன்று நாட்களுக்கு முன்பாக பாரத பிரதமர்களை சந்தித்த நேரத்தில் பாரத பிரதமர் அவர்கள் சீசல் நாட்டுக்கு நீங்கள் சென்று வர வேண்டும் என்று சொன்னார்கள் சீசல் நாட்டில் ஒரு அரசு புதிய அரசு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறது புதிய ஜனாதிபதி பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார் அந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள் இரண்டு தினங்களாக அந்த அரசோடும் அந்த அரசினுடைய ஜனாதிபதியோடும் துணை ஜனாதிபதியோடும் பிற அரசு நிர்வாக அதிகாரிகளோடும் கலந்து பேசி நேராகவே சென்சன்ஸில் இருந்து நம்முடைய குடும்பமனருடைய தலைவரான கோவை மாணவர்களுக்கு